அந்த பையன்
வந்துடுவியா வெளியில்?
ம்.
ஆ, நீ இப்போ வேலைக்கு போறியா?
வேலைக்கு போகல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வேலைக்கு போகல.
என்னாச்சு?
காலு கை கொஞ்சம் வலிக்கும், வேலைக்கு போகல.
எப்படி வாழ போற நீ? இது மாதிரி தானா
வெளிநாடு எங்கேயாவது போய் வேறு ஏதாவது வேலை பார்த்து வீடு கட்டி அப்படி சந்தோஷமாக இருக்கணும்,
இருக்கணும்? அதுக்கு என்ன பண்ணும்?
ஒழுங்காக இருக்கணும்.
அடுத்த ஸ்டெப் என்னது?
அடுத்த ஸ்டெப்பு வேலைக்கு தான் போகணும்.
வேலைக்கு போகிறதுக்கு ஏதாவது ஒன்று கற்றுக்கணும். இப்போ உனக்கு என்ன வேலை தெரியும்?
ம். கொத்த வேலை, அப்புறம் ஏதாவது கடையில் வேலை பார்க்க அந்த மாதிரி.
வெளிநாட்டுக்கெல்லாம் போகணுன்னா ஏதாவது ஸ்கில்டு லேபர் கற்றுக்கணும்.
ம்.
ஒரு கார்பென்ட்ரி இல்லைன்னா ஒரு ஏசி மெக்கானிக்கு.
அப்படி தான் படிக்கணும். லேபர் இந்த ஐடியை படிக்க வச்சேன்.
ம் ஆ
ஐடி சீட் மெட்டலு இந்த இதை எடுத்து படிச்சிருந்தாலாட்டும் வெளிநாட்டு போயிருப்பான்.
அதெல்லாம் ஒன்றும் படிக்க போடலை மேடம். இவன் ஐடி போகிறேன் ஐடி போகிறேன்னு சொல்லி ஏன்ட துட்டு வாங்கி இருக்கான்.
இவன் ப்ளஸ் டூக்கு போகிறேன்ட்டு எல்லாமே கெடுத்துட்டான்.
புக்கு வாங்கணும் நோட்டு வாங்கணும்னு சொல்லி
பெற்று படித்தாலே போதும். என் ஃப்ரெண்டெல்லாம் வெளிநாட்டில் இருக்கான், சவுதி அரேபியாவில். அழகாக சேர்த்து விட்டுருப்பேன்.
அவன் பிறண்டு இருந்து ஆக போகிறது.
எங்கள் அக்கா எங்கள் அக்கா சேர்த்து விட்டுத்தாங்க.
என்ன என்ன சேரலாமா? என்ன படிக்கலாமாடா?
ப்ளஸ் டூ முடிச்சிட்டான்.
என்ன படிக்கலாமா?
ம்.
டிசி டிசி ஏன்ட்ட தான் இருக்குது.
போறியா?
படிக்க இப்போ பிடிக்கல, அதான் அப்படி இருக்கேன்.
ஆ, படிக்கலைன்னா எப்படி வேலைக்கு போகிறது?
படிக்க பிடிக்கல, மைண்டே சேஞ்ச் ஆகிட்டு, அதனால போகல.
இப்போ ட்ரை பண்ணுறியா?
ட்ரை ட்ரை வேணால் பண்ணலாம்.